Hi everyone. நம்ம லைஃப்பில் நம்ம டைமையும் நம்ம பணத்தையும் நிறைய விதமான விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். ஆனால் நம்மளும் இன்வெஸ்ட் பண்ண மறந்த ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இந்தியாவில் இருந்த ஒரு ஃபேமஸ் இன்வெஸ்ட் தான் லைஃப்பில் கடைசி நாட்களில் வருத்தப்பட்டு சொன்ன ஒரு விஷயம், நான் என் வாழ்க்கையிலே பண்ண ஒரு ஒஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொன்ன விஷயமும் அதுதான். என்னன்னு கேட்குறீங்களா? அதான் health. ஆமாங்க, நம்மளில் எத்தனை பேர் ஹெல்த்தியாக இருக்கோம்? அது நம்ம வாழ்கிற லைஃப் ஸ்டைல்னால நம்ம health எப்படிலாம் பாதிக்கப்படுது, இதுலேருந்து எப்படி மீண்டு வந்து நம்மளும் healthy லைஃப்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thesigan's Way. நம்மள பல பேர் ஃபிட்டாக இருக்கிறதுக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்குமே வித்தியாசம் தெரியாமல் இருந்துகிட்டு இருக்கோம். ஃபிட்டாக இருக்கிறது வேறு, ஹெல்த்தியாக இருக்கிறது வேறு. ஃபிட்டாக இருக்க எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்கணுன்ற வாய்ப்பு கிடையாது. பட் ஹெல்த்தியாக இருக்கிறவங்க எல்லாருமே ஃபிட்டாக தான் இருப்பாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இங்கே ஹெல்த்தின்றது ஏதோ மஸ்குலராக பாடியை வச்சுக்கிட்டு நான் வாழ்கிறது இல்லை. ஹெல்த்தின்றது நான் இருக்கிறப்ப எனக்கு எந்தவித பிரச்சனையும், என் உடம்புக்குள்ளே எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது தான் healthy. நான் என் லைஃப்பை ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப ஃப்ரீயாக, ஜாய்ஃபுல்லாக, எந்தவித ட்ரபுளும் இல்லாமல் வாழ்கிறது தான் ஹெல்த்தியான லைஃப். ஓகேவா? நான் ஃபிட்டாக இருக்கிறேன்றதால நான் ஹெல்த்தியாக இருக்கேன்ற அவசியம் கிடையாது. நான் ஹெல்த்தியாக இருந்தேன்னா நான் கண்டிப்பாக ஃபிட்டாக தான் இருப்பேன். அதை புரிஞ்சுக்கங்க. இங்கே நம்ம எல்லோரும் ஹெல்த்தியாக தான் இருக்கோமா? இந்த கேள்வி எல்லோரும் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம லீனாக இருக்கோம் இல்லை நார்மலாக இருக்கோன்றக்காக நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல்னால் நம்ம பாடிக்குள்ளே பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். அது இந்த ஏர்லி ஸ்டேஜில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் லேட்டரான் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன சின்ன விஷயத்த கூட நம்ம ஏஜ் ஆகுது, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டுருக்கோம். உண்மையாலுமே ஏஜ் ஆகுதா இல்லை நம்ம லைஃப் ஸ்டைல்னால தான் இந்த பாதிப்பில் நம்ம அஃபெக்ட் ஆகுறோமா? யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இங்கே உண்மையாலுமே ஏஜுன்றது நம்ம பிறந்து எத்தனை வருஷம் ஆயிருக்குன்ற கணக்கிடதானே தவிர்த்து ஏஜ் ஆகிறதுனால என் health பாதிக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இங்கே 60 இயர்ஸ் வரைக்குமே நம்ம மெட்டபாலிக் ரேட் சேமாக தான் இருக்கும். நம்ம ஒரு healthy லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணால். பட் நம்ம அதை மெயின்டைன் பண்ணுறோமா? இங்கே முக்கால்வாசி பேர் அதை பண்ணுறதில்ல. ஏன்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எல்லா கம்பெனிலையும் 8, 10, 12, 14 ஹவர்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணுறோம். இதில் நம்ம எங்கே போய் healthy லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண? ஏன்னா நம்ம போகிறோம், ஜாபில் stress ஆகுறோம், நிறையா சாப்பிட்றோம். இதில் நிறைய பேருக்கு என்னென்னமோ கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குது. இங்கே நிறைய பேர் ட்ரிங்க் பண்ணுறாங்க, ஸ்மோக் பண்ணுறாங்க. இதனால் முதற்கொண்டு நம்ம health பாதிப்படையுது. இதெல்லாம் பண்ணும்போது நம்ம பாடி அதோட செயல்திறனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை நம்ம காலப்போக்கில் வயசாகுது, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு காலத்தில் நம்ம ஃபிட்டாக இருந்திருப்போம். அப்படியே லேட்டர் ஏஜில் அந்த காலத்தில் நான் எவ்வளோ ஃபிட்டாக இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன்ற காரணமே நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் தான். ஆமாங்க, முன்னெல்லாம் எப்பயாவது ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம இப்போ ரெகுலராக ஹோட்டலில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிட்றது அதிகமாகி போச்சு. அதேமாரி சுகர் இன்டேக்ஸ் நம்மளுக்கு அதிகமாகி போச்சு.
WHO படி ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 கிராம் ஆடட் சுகர் எடுக்க வேண்டிய நம்ம இன்றைக்கி நம்ம ஸ்வீட் சாப்பிட்றதும் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு சாக்லேட், ஏதோ ஒரு பாட்டில் ட்ரிங்க், ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இதனால் நம்ம பாடியில் இருக்க ஆடட் சுகர் லெவல் அதிகமாகுது. இந்த ஃபுட்லாம் சாப்பிட்றதுனால நம்ம ஏர்லி ஏஜ்லேயே பலவிதமான நோய் வந்துகிட்டு இருக்கு. For example pressure, sugar, heart attack, obesity, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இங்கே நிறைய பேர் பல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பணம் சம்பாதிக்க எவ்வளோ நேரம் வேணால் ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். பட் நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா? இங்கே லேட் நைட் வேலை பார்க்குறோம், சாப்பிட்ற சாப்பாடை தவிர்க்க ஆரம்பிச்சிட்டோம், கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்றோம், ப்ராசஸ் ஃபுட்ஸை தின்னுட்டு இருக்கோம். எங்கேயாவது ஒரு கடைக்கு போனால் பர்கர், பீஸா இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதனால் என் உடம்பு இன்னும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ கூட ஒன்றும் லேட் ஆகலைங்க. இதுலேருந்து நம்மளும் வெளியே வரலாம். இதுலேருந்துலாம் எப்படி வெளியே வரணும்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான பதில், இதை ஆல் ஆஃப் the sudden நம்ம எதையுமே நிப்பாட்டிட முடியாது. ஏன்னா இதுக்கெலாம் நம்ம இப்போ ஒரு விதமான அடிக்ட் ஆகிட்டோம். இதை நான் நிப்பாட்டுறேன்னு சொன்னாலே கடைசியாக ஒரு டைம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விட்ரா பண்ணுவோம், திருப்பி ஆரம்பிப்போம், விட்ரா பண்ணுவோம். ஸோ இது நமக்கு ஒரு விதமான பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம ஆல் ஆஃப் the sudden பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றணும். ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றுறது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும். நீங்கள் ரெகுலராக ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் சிப்ஸ் பேக்கெட், பிஸ்கட்டு இந்த மாதிரி நிறையா சாப்பிட்றீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடட் சுகர்ஸ் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 20லேருந்து 30 கிராம் இருந்தால் போதும். ஸோ அந்த இதுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ண பாருங்கள். முடிஞ்சால் சுகர் ஜீரோ கூட போக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இதெல்லாம் ஒரு நாளில் நடக்காது, போக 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 தான் நடக்கும். நான் எப்பயும் சொல்கிற மாரி எல்லாத்தையும் ஆல் ஆஃப் the sudden பண்ண முடியாது. பட் எந்த ஒரு விஷயத்தையும் டைம் எடுத்து பண்ணால் அதுக்கான பர்மனன்ட் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்ரா பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு healthy ஃபுட் ஹேபிட்ஸ் கொண்டு வாங்க. ஏன்னா இங்கே fitnessன்ற பேரில் நிறைய பேர் ஃபுட் diet டில் இருப்பீங்க. ஆனால் உங்கள் nutrition கரெக்டாக உங்களுக்கு கிடைக்குதான்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஃபுட் diet டை ப்ராப்பராக கொண்டு வாங்க. உங்கள் ஃபுட்ஸை ப்ராப்பராக ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நமக்கு தேவையான கார்ப்ஸ், ப்ரோட்டீன்ஸ், விட்டமின், அதுக்கப்புறம் ஃபைபர் கிடைக்கிற மாதிரி ஃபுட்ஸை ரெகுலராக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, டீப் ஃப்ரைட் foods எல்லாம் அவாய்ட் பண்ண. அதேமாதிரி இந்த ஆடட் சுகர்ஸ் இருக்க ப்ராடக்ட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணி உங்களோட diet டை ப்ராப்பராக பிளான் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி 12 to 14 hours வேலை பார்க்குறோம். ஸோ உங்கள் பர்சனல் ஹெல்த்துக்காகவும் கொஞ்சம் டைம் கொடுங்க. முடிஞ்சால் கொஞ்சம் தூரம் நடங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக இருங்க. நம்ம லைஃப்பில் பணம் சம்பாதிக்கிறது எதுக்கு? நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண. அதை என்ஜாய் பண்ணணுன்னா உங்கள் health ப்ராப்பராக இருக்கணும். ஸோ உங்கள் health மேலேயும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு கம்ப்ளீட் பர்சனாக மாற முடியும். நல்லா சம்பாதிக்கணும், அதை நல்ல விதத்தில் செலவு பண்ணணும். அதை விட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கோ மெடிக்கல் ஷாப்புக்கோ அந்த காசை கொடுக்குறத விட உங்கள் ஹெல்த்தில் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி அந்த காசை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Thesigan's Way நம்ம பேசுகிறது health, wealth, relationship and growth. Thank you.